ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் லைவுக்கு வந்துட்டேன். சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் என்னுடைய லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு 30 சப்ஸ்கிரைபர் வந்தால் நான் 20K subscriber வந்துடும். தயவு செஞ்சு ஒரு வாரமாக நானும் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல. தயவு செஞ்சு இன்னைக்காவது ஒரு 30-40 சப்ஸ்கிரைபர் பண்ணுங்களேன். இத்தினூண்டு ஒரு பட்டன் இருக்குது, அந்த பட்டனை மட்டும் அமுத்தி விட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் வந்துடுவாங்க. எனக்கு 20K வந்துடும். வாங்க வாங்க வாங்க, சீக்கிரமாக வாங்க என்னோட லைவுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க, அனைவரும் வாங்க. எல்லாரும் தயங்காமல் வாங்க வாங்க, என்னோட லைவுக்கு வாங்க. சீக்கிரமா வாங்க, பேசலாம் வாங்க. சீக்கிரமா தூக்கம் வர்றதுக்குள்ள பேசலாம். மனம் விட்டு பேசிட்டு போய் தூங்கலாம் வாங்க. வாங்க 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 வாங்க. என்னங்க 2 நிமிஷம் ஆக போகுது, இன்னும் யாரும் வராம இருக்கீங்களே. தங்கங்களா ஓடி வாங்க ஓடி வாங்க. ஒரு தங்கம் வந்திருக்காங்க. இனிய இரவு வணக்கம். உங்களுக்கு ஒரு பெரிய கும்பிடு போடுறேன். என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. கவ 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 கவன்னு இதில் நம்பர் மாறிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு லைவ் பேசுறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். இப்படி யாருமே இல்லாமல் நானே என் மூஞ்சி பார்த்து பேசிக்கிட்டே இருந்தால் எனக்கு கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குதல்லங்க. ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்களும் விட்டுட்டு போயிட்டாங்க. என்ன கணக்கு? வாங்க வாங்க லைவுக்கு வாங்க. லைவுக்கு வந்தீங்களா டக்கு டக்கு டக்குன்னு சேட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. என்னால் படிக்கவே முடியாது. அப்படியெல்லாம் சேட் பண்ணி போடுங்களேன் பார்ப்போம். வாங்க, இனிய இரவு வணக்கம். இரவு வணக்கம். யார் வந்திருக்கீங்க? வாங்க வாங்க. 2 பேர் காட்டுது, வாங்க. வணக்கம் வணக்கம். என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தியா மகேஷ் ஹாய் ஹாய் அம்மா. வாங்க தங்கம் வாங்க. எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம் தங்கம். என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க செல்லக்குட்டி. ஹாய் அம்மா. ஹாய் தங்கம். தங்கப்பிள்ளை வாங்க. என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. இங்கதான் ஃபர்ஸ்ட். ராம்குமார் தூத்துக்குடி ஹாய் வாங்க ராம்குமார். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இனிய இரவு வணக்கம். இரவு வணக்கம். என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
3 நிமிஷம் ஆகுது, 4 பேர் தான் காட்டுதுங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒருத்தர் கூட வரலைங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட்டு விடுங்களேன். போட மாட்டீங்களா? சரி, நான் கேட்கல. உங்களுக்கே பிடிச்சிருந்தா போடுங்க, இல்லைன்னா வேணாம். கேட்க மாட்டேன். லைக் போடுங்க. ராம்குமார் தூத்துக்குடி, வணக்கம் வணக்கம், வாங்க. இப்போ தூத்துக்குடியில் வந்து கடற்கரை இருக்குது இல்லைங்க, அங்கே வந்து இப்போ மழை பெய்யுங்களா? பெய்யாதா? காற்று மழை இந்த மாதிரி இருக்குங்களா? லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய சேனலுக்கு லைவுக்கு வந்ததும் நன்றி, லைக் போட்டவங்களுக்கும் நன்றி. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு 30 சப்ஸ்கிரைபர் வந்தீங்கன்னா 20K வந்துருங்க சப்ஸ்கிரைபர் 6 வருஷத்துக்கு அப்புறம். ராம்குமார், இன்னும் மழை வரலை அப்படிங்களா? சரிங்க. எங்கள் ஊரில் வந்து 2 மழை நல்ல மழை பெஞ்சிருச்சுங்க. இந்த ஒரு 10 நாளுக்குள்ள 2 மழை நல்லா மழை பெஞ்சிருச்சு. இப்போ வந்து காற்று எடுத்துக்கிச்சுங்க. ஆனால் வெயில் வந்து பயங்கரமாக அடிக்குதுங்க. இது வந்து வெயில் சீசன் இல்லைங்களா? ம். ஹாய்டா, good night. I am Lakshmanan, Tirunelveli town. வாங்க வாங்க வாங்க, வணக்கம். என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மதீனா பேகம் அக்கா, வேலைக்கு போனீங்களா? உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்? உங்கள் ஹஸ்பண்ட் என்ன செய்கிறார்? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மன், your name place. என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பேர் வந்து ரேவதிங்க. என்னோட ஊர் வந்து குமாரபாளையம், கரூர் மாவட்டம். அப்புறம் வந்து how are யூடா? நான் நல்லா இருக்கேன். மதீனா பேகம் கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து 2 குழந்தைங்க. என்னோட ஹஸ்பண்ட் வந்து டிரைவராக இருக்காங்க. நான் வந்து இந்த மாதிரி தோட்டத்து வேலைக்கு வேலை இருந்தால் போவேன். வேலை இருக்கிறப்ப போயிட்டுருப்பேன். இல்லைன்னா 100 நாள் வேலை, இந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கிறது, இந்த மாதிரி வேலை தாங்க நான் பார்த்துட்ருக்கேன். I am fine. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருங்க, நல்லா இருங்க, ரொம்ப நல்லா இருங்க. வீட்டில் எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான். ஏன்னா நான் 6 வருஷமாக நான் கேட்டுட்டு 6 வருஷமாக நான் வந்து போராடிட்டு இருக்கேன். ஒரு 20,000 சப்ஸ்கிரைபர் கூட இல்லை என்கிட்ட. அப்போ நான் என்னோட சேனல் எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். அதனால கேட்குறேன். இன்னொரு 30 சப்ஸ்கிரைபர் இருந்தீங்கன்னா என்னோட சேனல் வந்து 20,000 வந்துடும் 6 வருஷத்துக்கு அப்புறம். ராம்குமார் தூத்துக்குடி ஹாய், வாங்க வாங்க வாங்க. லக்ஷ்மன், I am single மேன்டா. அப்படிங்களா? சிங்கிளா நீங்கள்? ஓகே ஓகே, கமெண்ட்ரு. சாரிங்க, கவலைப்படாதீங்க, சீக்கிரமாக கமெண்ட் ஆயிடுவீங்க, கமெண்ட் ஆயிடுவீங்க. சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க.
விஜயலட்சுமி ஹாய், வாங்க விஜயலட்சுமி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம், இரவு வணக்கம். என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு உதவியாக இருக்கும். இன்னொரு 30 சப்ஸ்கிரைபர் வேணுங்க, அதனால நான் கேட்டுட்ருக்கேன். அப்படிங்களா? கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அம்மா இல்லை அப்பா இல்லைன்னு கவலைப்படாதீங்க, சரியா? உங்களுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இனிமேல் உங்களோட வாழ்க்கை எல்லாமே நல்லதாகவே நடக்கும். கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம். நம்ம சொந்த பந்தம் இவ்வளோ பேர் இருக்காங்க, இங்கேயே கவலைப்படுறீங்க? கவலைப்படக்கூடாது. அம்மா அப்பா இல்லாத குறைய வந்து உங்களுக்கு வர்ற பார்ட்னர் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மனைவி அமையணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நல்ல மனைவி அமைவாங்க, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல மனைவி, உங்களை பாசமாக பார்த்துக்கிற மனைவி அமைவாங்க. கவலைப்படாதீங்க. நோ சிஸ்டர் நோ ப்ரோ, கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு சிஸ்டரா. நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நிறைய சிஸ்டர் நம்ம யூடியூப் மூலியமா இருக்காங்க, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? கவலைப்படாதீங்க, எல்லாரும் அண்ணன் தங்கச்சி. யாரும் அனாதை கிடையாது இந்த உலகத்துல, சரிங்களா? நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? ஓகே, பாய் பாய் பாய். என்னது உடனே பாய் சொல்லிட்டீங்க? அப்படிலாம் சொல்லக்கூடாதே. சரி போயிட்டு வாங்க, எதுவும் வேலை இருக்கும். பாய் பாய், போயிட்டு வாங்க. தொடர்ந்து என்னோட லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஒர்க்கிங், சரிங்க சரிங்க, போயிட்டு வாங்க. வேலை இல்லாமல் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ வந்து என்னோட லைவ்ல சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தயவு செஞ்சு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? போயிட்டு வாங்க. வாங்க வாங்க நண்பர்களே, வாங்க சொந்தங்களே, வாங்க வாங்க. ஓகே பாய் பாய், போயிட்டு வாங்க. வாங்க வாங்க எல்லாரும் லைவுக்கு வாங்க. கவ கவ கவன்னு வாங்க. 3 பேர் தான் காட்டுது. என்னைக்கு தான் 100 200 300 1000 1500 2000ன்னு போகிறதுங்க இந்த லைவில்? வாய்ப்பு இருக்குங்களா இல்லையா? சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். அதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, என்ன நிலவரம்னு சொல்லுங்க நீங்க தயவு செஞ்சு. 9:30 ஆகுது மணி. நீங்க வருவீங்க பேசுவீங்கன்னு தானே நான் லைவ்ல உட்காந்துருக்கேன். இப்படி எதுவுமே கண்டுக்காம இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க.
ஒரு உறவு அழைக்குது, மறு உறவு தடுக்குது. அடிமானே மானே வாடாதே, சின்ன சோகம் தானே தானே. ஒரு உறவு அழைக்குது, மறு உறவு தடுக்குது. என்னாச்சுங்க, யாருமே சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க? யாராவது சேட் பண்ணுங்களேன். வாங்க சகோதர சகோதரிகளே, வாங்க வாங்க, என்னோட லைவுக்கு வாங்க. என்னாச்சு, அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது, கமெண்டே காட்ட மாட்டேங்குது. இன்னும் என்னோட சொந்த பந்த சகோதர சகோதரிகள் யாருமே இன்னும் வரல. எப்படி இப்படி பண்ணுறீங்களே? லைவ் நான் இப்போ தானே ஒரு வாரமாக ஒரு வருஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். வாங்க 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 வாங்க, லைவுக்கு வாங்க. தூக்கம் வேற வருதுங்க, யாருமே சேட் பண்ண மாட்டேங்கிறீங்கங்க. கால் மணி நேரம் ஆக போகுது. பாய் சொல்லிட்டு போனாங்க லக்ஷ்மணன்ட்டு, அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது. இந்த மாதிரி நேரத்தில் லைவ் வந்தால் தான் நீங்கள் எல்லாம் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு சொல்லி லைவ் வந்தால் இப்பவுமே சீரியல் பார்த்துட்டு இருக்கீங்களோ? இப்போவுமே பிஸியாக தான் இருக்கீங்க. என்னதான் எத்தனை மணிக்கு தான் லைவ் வருதுன்னு தான் தெரியல.
இதுவும் விழுந்துருச்சு. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. நீ உட்கார்ந்து இருக்கிறது பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறீங்க. யாருமே சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்ன காரணம் சொல்லுங்க, என்ன காரணம்னு? என்னாச்சுங்க, யாருமே சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க, அப்படியே ஸ்டாப் ஆகிக்கிட்டீங்க. உங்களுக்கே இது நியாயமா இருக்குதா? இப்படிலாம் பண்றீங்களே. சேட் பண்ணுங்க யாராவது. இல்லையா இது என்னோட செல்லு வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சா என்னன்னு தெரியலங்க. இப்போ 7 பேர் காட்டுது, 7 பேர் இருக்கீங்க. யாராவது சேட் பண்ணுங்க. 7 லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. 7 பேர் இருக்கீங்க, 7 லைக் வந்துருச்சு. ஆனால் சேட்டிங் தான் வரமாட்டேங்குதுங்க. எது ஸ்டாப் ஆயிருச்சா என்னன்னு தெரியல.
சரிங்க, நான் அந்த லைவ்ல இருந்து நான் வெளியில் போகிறேங்க. பாருங்கள், 16 நிமிஷம் போட்டிருக்கேன். காமன் நேரமாக எந்த சேட்டிங்குமே வராது. போயிட்டு வர்றேங்க.